இந்த பொன்னான நேரத்திலே வீரசிகாமணி விவேகானந்தா கல்வி நிறுவனங்களுக்கு வருகை தந்து தன்னுடைய குழந்தைகள் நன்றாக படித்து உயர்ந்த நிலை அடைவதை பாராட்டி வாழ்த்தி கல்வி நிறுவனத்துக்கு ரொக்க பரிசு வழங்கிய ஐசக் அவர்களுக்கும் வெண்ணிக்காலாடியுடைய வாரிசு மதிப்பிற்குரிய அண்ணாச்சி அவர்களுக்கும் கல்வி நிறுவனத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அவர் கொடுத்த அந்த பரிசு தொகையை அதே அளவு பரிசு தொகையை அத்துடன் போட்டு 15 தினங்களுக்கு முன்னால் இடைகால் பேருந்து விபத்திலே அன்னையை இழந்த தாய் இல்லாத இரண்டு குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு, அந்த குழந்தைகள் ஏற்கனவே ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னால் தந்தை இழந்து விட்டனர். இப்பொழுது கலெக்டர் அலுவலகத்திலே பணியாற்றிய அந்த தாயையும் இழந்து, தாய் தந்தை இழந்து தவிக்கின்ற அந்த இரண்டு குழந்தைகளுடைய படிப்பு செலவுக்காக இவர் கொடுத்த அந்த ரொக்க பரிசும் அதே போல் அளவும் விவேகானந்தா தொண்டு நிறுவனத்தின் மூலமாக செய்யப்பட்டு அந்த குழந்தைகளை உயர்த்துவோம். உயர்த்துவதற்கு வித்திட்ட ஐசக் அவர்களுக்கும் வெண்ணிக்காலாடி குடும்பத்தினருக்கும் விவேகானந்தா கல்வி அறக்கட்டளை எனும் தொண்டு நிறுவனத்தின் சார்பாக கோடி நன்றிகள்.